தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறும் நிலையில் பெரம்பலூர் தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேருவிற்கு ஆதரவாக அமைச்சர் KN Nehru Lalgudi ரவுண்டானா பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவருடன் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் இன்றுடன் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் இதுகுறித்து மேலறிய விவரங்களை நமது செய்தியாளர் இஸ்லாமிடம் கேட்கலாம். இஸ்லாம், விவரம் என்ன?
நாளை மறுநாள் தமிழ்நாட்டில் வந்து மக்களவைத் தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய உள்ள நிலையில வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அந்த வகையில பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய அருண் நேரு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதியில தன்னுடைய இறுதி நாள் பிரச்சாரத்தை வந்து இன்று வந்து தொடங்கியிருக்காரு. லால்குடி ரவுண்டானா பகுதியில அந்த பிரச்சாரமானது தொடங்கப்பட்டது. அவருக்கு ஆதரவு தெரிவித்து நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுகவுடைய முதன்மை செயலாளருமான KN Nehru Lalgudi பகுதியில வந்து வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாரு. அவருக்கு ஆதரவு தெரிவித்து தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டாரு. தொடர்ந்து லால்குடி ரவுண்டானா பகுதியிலிருந்து இருசக்கர வாகன பேரணியானது தொடங்கப்பட்டது. இருசக்கர வாகன பேரணியில திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தீவிர வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. லால்குடி ரவுண்டானா பகுதியில தொடங்கிய பேரணி லால்குடி சட்டமன்ற தொகுதி முழுவதும் நடைபெறுகிறது. தொடர்ந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, முசிறி சட்டமன்ற தொகுதி, குளித்தலை சட்டமன்ற தொகுதி, துறையூர் சட்டமன்ற தொகுதி என நடைபெற்று இறுதியாக இன்று மாலை பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் அந்த பிரச்சாரமானது நிறைவடைய உள்ளது. இது தவிர மற்ற வேட்பாளர்களும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர், அதே போல பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய இந்திய ஜனதா கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் உள்ளிட்டோரும் வந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய மதிமுக வேட்பாளர் துரை வைகோ இன்று காலை புதுக்கோட்டையில வந்து வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காரு. அவர் இன்று மதியத்திற்கு மேல் திருச்சி மாநகருக்குள்ள தங்கள் வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட இருக்காரு. அதே போல திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் கருப்பையாவும் வந்து தீவிர வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டு இருக்காரு.
தகவலுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.